இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு உளுந்தம்பருப்பை பயன்படுத்தி ரொம்பவே ஆரோக்கியமான இந்த லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். லட்டு வந்து நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த உளுந்தம்பருப்பை நல்லா கைவிடாமல் வறுத்து விட்டுருங்க. உளுந்தம்பருப்பு கருகிடக்கூடாது, நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும். அது வரைக்குமே நல்லா வறுத்து விட்டுருங்க. நான் வந்து இந்த லட்டு செய்கிறதுக்காக வெள்ளை உளுந்து பயன்படுத்தியிருக்கேங்க. உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுமே இந்த பருப்பை அப்படியே வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி வச்சிருங்க. இந்த உளுந்தம்பருப்பு நல்லா ஆறட்டும். இப்போ அதே பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை நிலக்கடலையே இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த கடலையோட தோலெல்லாம் பிரிஞ்சு வர்ற வரைக்குமே இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பத்து முந்திரி பருப்பும் மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதுமே மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக வறுத்து விட்டுருங்க. இப்படி வறுத்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். லட்டு சாப்பிடும் போதுமே நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருட்களுமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இப்போ வறுத்து வச்சிருக்க உளுந்தம்பருப்போட சேர்த்துருங்க. இப்போ அதே பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கைவிடாமல் வறுத்து விட்டுருங்க. எந்த கப்பில் உளுந்தம்பருப்பு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்கள் எல்லாம் கால் கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையுமே நீங்கள் உளுந்தோட சேர்த்துருங்க. இப்போ உளுந்தம்பருப்பு இந்த அரிசி எல்லாமே சேர்ந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். சூடோடு போட்டு அரைச்சிடாதீங்க. இந்த உளுந்தம்பருப்பை அரைக்கும் போது மிக்சி ஜாரை அப்பப்போ ஆஃப் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணுங்க. ஒரே நேரமாக சுத்த விட்டீங்கன்னா உங்களுக்கு கெட்டி கெட்டி ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு பாருங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மாவாட்டம் அரைச்சி எடுத்துருங்க. உளுந்தம்பருப்பு அரிசியெல்லாம் நல்லா அரைப்படாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லட்டு சாப்பிடல அப்படியே நெரு நெருன்னு இருக்கும். அதனால நல்லா மாவாட்டம் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்ட மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூடுதலாக இனிப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்படி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அப்போ நாட்டு சர்க்கரை மாவெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்படி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நெய் சூடு பண்ணிட்டு இந்த மாவோடு சேர்த்துருங்க. உங்களுக்கு லட்டு பிடிக்க எந்த அளவுக்கு நெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் நெய்யை சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
லட்டு பிடிக்கிறதுக்கு அதிகமான நெய் தேவைப்படாதுங்க. கால் கப் அளவுக்கு நீங்கள் நெய் எடுத்துட்டு அதை சூடு பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா போதும். இப்போ நெய் சேர்த்ததுமே நீங்கள் கை போட்டு கிளறி விடாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா கை வச்சுட்டு இந்த மாவை நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுருங்க. கெட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா உடச்சி விட்டு இப்படி மாவை பிசைஞ்சு விட்டுருங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ மாவு பாருங்கள், நெய் சேர்த்ததுமே எந்த அளவுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் லட்டு நல்லா அமுக்கி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ லட்டு உங்களுக்கு உடையாம வரும். இந்த உளுந்தம்பருப்பு லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவும் லட்டாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உளுந்தம்பருப்பு லட்டை நீங்கள் டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, எந்த ஒரு உடம்பு பிரச்சனையுமே வராது. இவ்வளோ ஒரு ஆரோக்கியமான இந்த லட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.